ராமேஸ்வரம் சேராங்கோட்டை கடற்கரையில் பள்ளிக்கு சென்ற பிளஸ் டூ மாணவியை கத்தியால் குத்தி படுகொலை செய்த வாலிபர் சமீப நாட்களுக்கு முன்புதான் நடந்தது. இது தொடர்பாக மாணவியின் குடும்பத்தினரை நேரில் சென்று ஆறுதல் கூறிய முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், இதையடுத்து படுகொலை செய்யப்பட்ட மாணவியின் குடும்பத்தினரை சேராங்கோட்டை கடற்கரையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று பள்ளி மாணவியின் குடும்பத்தினரை நேரில் சென்று ஆறுதல் கூறி அவர்களுக்கு நிதி உதவி வழங்கினார் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன். முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் பத்திரிகையாளரிடம் தெரிவித்த போது, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு முற்றிலும் கெட்டுவிட்டதாகவும் தமிழகத்தில் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு கிடையாது எனவும், புனித ஸ்தலமான ராமேஸ்வரத்தில் கள்ள மது கஞ்சா விற்பனை செய்து வருபவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காவல்துறை ஆளுங்கட்சியின் கீழ் இயங்கி வருவதாகவும், நேற்றைய தினம் கூட பாம்பனில் ஒருவர் மது விற்பனை செய்த போது தட்டி கேட்ட ஒருவரை கொலை செய்தது வேதனை அளிக்கிறது. மாணவியின் பெற்றோர்கள் வேண்டுகோள் கிணங்க அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைத்தவுடன் மாணவியை படுகொலை செய்த இளைஞருக்கு கடுமையான தண்டனை வாங்கி தரப்படும். இறந்த ஷாலினியின் சகோதரிக்கு பள்ளி படிப்பு செலவை நானே ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்துள்ளேன்.
ஸ்கூல் போய்க்கிட்டு
எல்லாம் லவ் டார்ச்சர் சார்.
அவனோட பதினாலு பண்ணி நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போக முடியல.
நான் பார்க்க என் பிள்ளை வச்சுக்கிறாரு.
பிள்ளைய கூட்டம் கூட்டமாக நின்றுக்கிட்டு ஏடக் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இந்த வேலை.
அவன் படிக்கணும், படிக்க ஆசைப்படுறான். நம்ம வீட்டு அவனுக்கு டார்ச்சர் பண்ணாத, உனக்கு அப்படி ஆசையாக இருந்தால் வேற மாதிரி பார்த்துக்கப்பா அப்படின்னு நான் வான் பண்ணி தான் விட்டேன். சொல்லிட்டு வந்து வந்ததோட போயிட்டு வந்துருச்சு. பிள்ளை வீட்டுக்கு மறுநாள் போகையில இப்படி பண்ணிட்டான் நினைச்சு கூட பார்க்கல. காலையில கூட தின்ன சோறு கூட செஞ்சு கூட சாப்பிடுவோம்.
இன்னைக்கு பிள்ளைய பறி கொடுத்துட்டு நாங்கள் நின்றுக்கு நிற்க பிள்ளைய கொண்டவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
சாப்பிட்டு டிஃபன்ல போட்ட சோறு கூட குட்டி சின்ன விதமா கிடந்துச்சு, தூக்க முடியாது. கண்ணபடியே மூடி மக போய் கடத்துல துடிக்கிறது போய் காப்பாற்ற முடியல.
கஞ்சா
நல்லா படிப்போம் இருக்க எங்க வெளியே கூட போக மாட்டான், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான்.
சும்மா திடீர் வந்தானா? சும்மா திடீர் வந்தான்.
சும்மா அப்படியே வெட்டியா திரியிறவன் தான்.
பன்னெண்டு மணி வரை படிப்பானே, நல்லா படிக்கிறேன். பன்னெண்டு மணி வரையும் அவன் முழிக்கிறே சொன்னா கூட கேட்க மாட்டான். இல்லம்மா நான் எக்ஸாம் இருக்குமா, நான் படிக்கணுமா படிக்கணுமானே அவன் படிப்பு.
சரிம்மா சரி. சட்டப்படி என்ன இது பண்ணாரு?
நீங்க எவ்வளவு தண்டனை கொடுங்க, இல்லாட்டா எங்களையாச்சும் படிக்க சொல்லுங்க, நாங்களே
இனிமே எந்த பிள்ளை நடக்குது? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனா கூட்டுங்க பேசுங்கன்னு சொல்றாங்க. என்னது சொல்றாங்க? படிக்க தானே பிள்ளைங்க அனுப்புறோம். ஒரு வாட்டி பென்சில் என் பிள்ளை காலில் விழுந்து அப்படியே பெருவரை நினைச்சு.
இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்கிறது நாங்கள் உரிய வழிமுறை செய்வோம். இவங்க இங்கே இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க தானே நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் இருந்துச்சா? ஒரு எல்லாம் ரொம்ப கஞ்சா போதை பொருள் கடுமையாக
தண்டனை அதிகமாக கொடுத்தா அப்போ வந்து
ஒயின் ஷாப்பே இல்லாமல் ஆக்கி வச்சிருந்தோம்.
அப்போ தண்டனை அதிகமாக கொடுத்தாங்க.
ஒரு சின்ன இது கூட இல்லாம ரொம்ப மோசமாக நடக்குது.
அதிகாரியும் பார்க்க மாட்டாங்க, யாரும் பார்க்க தண்டனை யாரு எந்த கட்சியாக இருந்தாலும் தண்டனை அதிகமாக கொடுத்தாங்க.
சரிம்மா, நீங்கள் எல்லாம் மனசில் வச்சு பார்த்துக்கோங்க.
இப்போ இல்லை அந்த தண்டனை, அவ்வளவுதான். அப்போ அதிகமான தண்டனை கொடுத்துருந்தாங்க, அதனால எந்த தப்பும் நடக்கலை.
நடக்கலை.
இப்போ அந்த தண்டனையே இல்லை, கம்மியாயிடுச்சு.
நீங்க நினைக்கிறபடியே நடக்கும். அவனுக்கு கடுமையான தண்டனை. அண்ணன் நாலு மாசம் தான் அண்ணன் வந்துருவா, எம்எல்ஏவா தொகுதியில் அமைச்சரா, உங்க தனியாவே அவர் தான் அமைச்சர்.
மொத்தத்தில் இந்த ராமேஸ்வர தீவுல வீட்டுக்கு வீடு மது விற்கிறதையும் கஞ்சா விற்கிறதையுமே முத நிப்பாட்டணும்.
அதாம்மா, நாங்கள்லாம் இருக்கும்போது இப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலாமா. இப்போதான் ரொம்ப ஆளுங்கட்சியோட ஆளுங்கட்சியோட தொடர்போட தான் நடந்துகிட்டு இருக்கு.
காலையிலேயே மதுவையும் கஞ்சாவையும் அடிச்சுட்டு அவன் மைண்ட் செட் எப்படி இருக்கும்? பிள்ளைய கொல்லணுங்கிற
ரொம்ப நாலு மாதத்துக்கு பொறுத்து இருந்து நீங்கள் தான் முடிவு எடுக்கணுங்களா? இப்படி வந்து இப்போ பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு இப்படி கதற விடுறதுலாம் ரொம்ப மோசமான நிலைமை.
யாருக்கும் பயமே கிடையாது.
அவன் வீட்டில் நடந்தால்
நம்ம ஆட்சியெல்லாம் நடந்துச்சா இப்ப பயம் ஒண்ணு
பயம் இல்லை பயம் தண்டனை இல்லை, கம்மியாக பயமே போச்சு.
பயமே இல்லை.
அரசாங்கம் வந்து கேஸு ஃபைல் பண்ணணும், சாட்சி வேணும்னு கேட்கல. இதை வெட்டி கொண்ட விட்டு உடனே சுட்டுனா சுட்டாங்கல்ல. இப்போ ஏன் அந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் சுட மாட்டேங்காங்க? அப்போ இதுக்கெல்லாம் சாட்சி தேவைப்படுது.
உறுதியாக உறுதியாக கடுமையான இன்னும் மூணு மாசத்துல இவங்க போயிடுவாங்க, கவர்மெண்ட் போயிடுவாங்க, அதிமுக ஆட்சி தான் வரும். அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. கட்டாயம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஆனா இந்த கேஸ் இப்பெல்லாம் முடியாது. அது ஒரு ஆறு மாசம் இழு விடும். அதுக்குள்ளேயே நம்ம பிரிடு வந்துடும். அண்ணன் வந்துருவாங்க, எம்எல்ஏ வந்துருவாங்க, அமைச்சரா வந்துருவாங்க. உங்க விருப்பப்படியே நான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன்.
இந்த பிள்ளைய பாருங்க, அவசரமா போக முடியாது.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
அண்ணன் உங்க குடும்பத்துல ஒருத்தரா இதை செய்யறாங்க, அவ்வளவுதான். நீங்க வேற யோசிக்காதீங்க.
கட்டாயம் செய்வாங்க.
அண்ணன் குடும்பத்துல ஒருத்தர்
நீங்க அண்ணனை மட்டும் ஜெயிக்க வைக்கணும்.
இவங்கெல்லாம் என் குடும்பம் சந்தோஷம். அவனுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்து அதோட சந்தோஷம்.
அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா
அண்ணன் உறுதி கொடுத்துட்டாங்க, கண்டிப்பா அண்ணன் செஞ்சு கொடுப்பாங்க. அவனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைச்சா
பிள்ளைய படிக்க வைங்க, அதுதான் ஹெல்ப் பண்ணும்.
எதுவும் நல்லா தான் முடியும். ரெண்டு பேருமே பதினோரு மணிக்கு தூங்குவாங்க. இந்த பாருங்க, அந்த பாருங்க, அந்த வலையில பாருங்க, வலை வலையை வேலை பார்த்து கடலுக்கு போகிற வேலை மட்டும்தான்.
அந்த பிள்ளையோட படிப்புக்கு நீங்க எதனாலும் அண்ணன் வந்து சொல்லணும்.
கடலுக்குள்ள உபயோகம் வலையை தான் இவங்க ரெண்டு பேரும் தான் வேலை பார்த்துருவாங்க.
நீங்க கவலைப்படாதீங்க, உங்க குடும்பத்துல ஒரு ஆளா அமைச்சர் இருப்பாங்க.
எல்லாரும் சொல்லுவாப்புல, உனக்கு பொம்பளை பிள்ளை வேலை பார்த்தது நீ கடலுக்கு போக மட்டும்
அண்ணன் கண்டிப்பா இருப்பாங்க. குடும்பத்துல ஒரு ஆளுன்னு உங்களுக்கு எல்லாமே செய்யும்.
கூட இருக்கு.
விடமாட்டான் விடமாட்டான் அண்ணன். அதெல்லாம்
தண்டனை வாங்கும் போது தான் எங்களுக்கு சந்தோஷம். ஐயா மரண தண்டனை இல்லாட்டா ஆயுள் தண்டனை வெளியே வரக்கூடாது.
கட்டாயம் செய்வாப்புல.
பகுதியிலே, கரையூர் பகுதியிலே, கரையூர் சேராங்கோட்டை பகுதியிலே, இங்கு மீனவ கிராமத்திலே ஒரு பள்ளிக்கு சென்ற குழந்தையை ஒருவர் கத்தியால் குத்தி படுகொலை செய்து அவரை இன்றைக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அந்த குடும்பம் இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. தன் குழந்தையை இழந்த தாயும் தந்தை, குடும்பத்தினர், சொந்த பந்தங்கள் எல்லோரும் மிகவும் சோகமான நிலையில இருக்கிறார்கள். இதற்கு முழு முதற் காரணம் இந்த ஆளுங்கட்சி தான். அதிமுக ஆட்சியிலே மதுக்கடைகளே மதுக்கடைகளே இல்லாமல் வைத்திருந்தோம். ராமேஸ்வரம் பகுதியிலே மதுக்கடைகளே வைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. எந்த விதமான போதைப் பொருளோ மதுக்கடையோ அல்லது மது பாட்டில்களோ உள்ளே வராத அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்து வைத்திருந்தோம். அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்தேன். ஆனால் இப்பொழுது திரா நடக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே போதைப் பொருள் வீட்டுக்கு வீடு விற்கிறது,
வருது, கொஞ்சம் கையை கீழே இறக்கு.
நீ லோகோ இறக்கு.
கஞ்சா விற்கப்படுகிறது, அதே போல ஹெராயின்லாம் விற்கப்படுகிறது,
கை தெரியுதுடா, செல்லு தெரியுதுடா.
எனக்கு லோகோவே தெரிலப்பா.
ஆம்பிட்டமின் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள் கடுமையாக விற்கிறது.
என் லோகோ தெரியல கொஞ்சம்.
ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களே மது விற்பத விற்பனை செய்வதற்கு துணை போகிறார்கள். போதைப் பொருள் விற்க விற்பதும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் விற்கிறார்கள். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே எல்லா விதமான சமூக விரோத செயல்களையும் ஈடுபடுவதனால் நிறைய இளைஞர்கள் எதிர்காலத்தை சீரழிப்பது மட்டுமில்லாமல் இப்பெண் குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தையிலிருந்து எண்பது வயது பாட்டி முதல் பாதுகாப்பே இல்லாத தமிழகமாக இருக்கிறது. இப்பொழுது ஐந்து கொலைகள் வரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் மோசமாக இருக்கிறது என்று நாங்கள் எல்லாம் அதை கடுமையாக விமர்சனம் செய்தாலும் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது போதைப் பொருள்கள் இப்பொழுது ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே வரிசையாக பிடிபட்டுக் கொண்டிருக்கிறது ராமநாதபுரம் சட்டமன்ற
கொஞ்சம் கீழே இறக்குங்க. போதும் போதும், முடிஞ்சுச்சு.
இல்லை தல, என் லோகோ லைட்டாக திருப்பி விடுங்க.
தொகுதியிலே மட்டும். இப்படி இந்த கடற்கரை ஓரத்திலே இப்படி நடந்தால் எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியும்? அதைத்தான் அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் கடுமையாக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமையாகத்தான் தமிழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது என்று எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த பொம்மை முதலமைச்சர் எதையும் கண்டுகொள்வதில்லை. இருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய மன ஆறுதலுக்காக இவர்களை கடுமையாக நடவடிக்கை எடுத்து இந்த இளைஞரை கடுமையான சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான நடவடிக்கை எடுத்து தூக்கு தண்டனை வரை அவருக்கு விதிக்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இப்பொழுது நடக்கின்ற அரசுக்கும் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, எங்களுடைய பொதுச் செயலாளரின் சார்பாக இங்கே நான் முன்னாள் அமைச்சர் என்ற முறையிலே இது எங்களுடைய சட்டமன்ற தொகுதியினால் இங்கே வந்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து இன்றைக்கு அந்த குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை வருங்காலத்தில் அதிமுக அரசாங்கம் அமைந்தவுடன் வருங்காலத்தில் வேண்டிய உதவிகளை செய்யும், சட்ட போராட்டம் நடத்தி அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனத்தை பெற்றுத்தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.